மதுரை மாநகராட்சியின் 60 மற்றும் 61வது வார்டு எல்லிஸ் நகர் பகுதியில் மீனாட்சியம்மன் கோவில் வாகன பார்க்கிங் உள்ளது. இங்கு தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வெளி மாநிலங்களில் இருந்து வருகின்றனர். வாகனங்களை இப்பகுதியில் பார்க்கிங் செய்கின்றனர். இங்கிருந்து கோவிலுக்கு சிட்டி பஸ், ஆட்டோ அல்லது நடந்து செல்கின்றனர். பெரியார் பஸ் ஸ்டாண்டில் இருந்து நூற்றுக்கணக்கான பஸ்கள் மற்றும் பிற வாகனங்கள் எல்லிஸ் நகர் 70 அடி ரோடு வழியாக பல்வேறு பகுதிகளுக்கு செல்கிறது. ஆனால் பார்க்கிங் வெளிப்புறத்தில் சாலையின் மையப்பகுதியில் உள்ள கழிவுநீர் தொட்டி நிரம்பி சாலையில் கடந்த 40 நாட்களுக்கும் மேலாக ஆறாக ஓடுகிறது. பாதிக்கப்பட்ட மக்கள் மாநகராட்சிக்கு புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதனால் அந்த சாலையிலேயே பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் நடந்து செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது.
இது வந்து 61வது வார்டு சேர்ந்தது. இந்த வாய்க்கா மாநகராட்சி பாதாள சாக்கடை வந்து கடந்த ஒரு 40 நாளாக வெளியே வந்துக்கிட்டு இருக்குது. வெளியே வந்து பொதுமக்கள் போகிறவங்க வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க. அந்த இடத்துல ஒரு பள்ளம் இருக்குது. அந்த பள்ளத்தில் கரெக்டாக வண்டி வந்து விழுகுது. இந்த ரோட்டில் அடுத்த ரோட்டில் போய் கிராஸ் பண்ணும்போது அந்த தண்ணி வந்து அந்த பள்ளத்தில் விழுந்து போகிற ஸ்கூல் பிள்ளைங்க மேலே எல்லாருமே தெறிக்குது. இதை வந்து மாநகராட்சி எதுவுமே கண்டுக்கிற மாட்டேன்றாங்க. இதை கொஞ்சம் வந்து க்ளீன் பண்ண சொல்லுங்கள். இது கடந்த ஒரு 40 நாளாகவே இது தண்ணி வெளியேறிக்கிட்டு இருக்குது. காலையில், மத்தியானம், சாயந்தரம் பொதுமக்கள் போகிறதுக்கு ரொம்ப இடையூறாக இருக்குது. இது ஸ்கூல் பிள்ளைங்க போகிறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இதை கொண்டு வந்து கொஞ்சம் மாநகராட்சி கொஞ்சம் பார்க்க சொல்லுங்கள். இது வந்து 61வது வார்டு எல்லிஸ் நகர் 70 அடி ரோடு. இதை கொஞ்சம் வந்து மாநகராட்சிக்கு வந்து கொஞ்சம் கவனப்படுத்தி செலுத்த சொல்லுங்கள், கவனம் செலுத்த சொல்லுங்கள். அதில் அப்போ தான் பொதுமக்கள் இதில் யாருமே நடந்து போக முடியல அந்த ரோட்டில்.